நம்ம Quality Nursery Garden உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி Quality Nursery Garden subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரோஜா செடிக்கான ஃபர்டிலைசர் தாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு ஃபர்டிலைசர் தான். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருக்குங்க. என்னென்னா, நம்ம அஞ்சு பொருள் வீட்டில் இருக்கிற அஞ்சு பொருளை வச்சு இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபர்டிலைசருக்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்காத ரோஜா செடியில் கூட நிறைய மொட்டுக்களையும் பூக்களையும் வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் உதவும். நம்மளோட ரோஜா செடியில் பூச்சி தாக்குதல் அப்புறம் ட்ரிப்ஸ் அட்டாக் எதுவுமே இல்லாமல் ரோஜா செடியை நல்லா செழுமையாக வச்சுக்கிறதுக்கு உதவும். மொட்டுக்கள் எதுவும் கீழே விழாமல் பூக்களாகவே மாறி பூக்கள் எல்லாம் ஒரு அஞ்சு நாள் வந்துட்டு அதே கலரோடையும் அதே பெருசாகவும் இருக்கிறதுக்கு உதவுங்க. ஸோ இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் எடுத்திருக்க பொருளெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. மார்க்கெட்டில் கேட்டாலே ரொம்ப கனிஞ்ச வாழைப்பழம் கொடுப்பாங்க, ஒரு அஞ்சு ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க. அடுத்தது வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். அடுத்தது வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு அரிசி கழுவுன தண்ணியும் கஞ்சி தண்ணியும் கம்பல்சரி வேணும். கஞ்சி தண்ணி வந்துட்டு சாதம் வடிக்கிற தண்ணி தான் கஞ்சி தண்ணி, அந்த தண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது வந்துட்டு அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது வந்துட்டு மோர் இருக்குது இல்லைங்களா, அந்த மோர் வந்துட்டு நல்லா புளிச்ச மோராக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. ஸோ இதாங்க இன்க்ரீடியன்ஸ். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மோரை வந்துட்டு புளிச்சிருக்கணும், நல்லா புளிச்சிருக்கணும். ஒரு த்ரீ டேஸ் வந்துட்டு மோரை வந்து புளிக்க விட்டுருங்க. புளிக்க வச்சுட்டு அதில் வந்து பெருங்காயத்தூளை ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது வந்துட்டு நம்ம வாழைப்பழம் எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை வந்து தோலும் ப்ளஸ் வாழைப்பழமும் ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்லா வந்து அதை கூழாக்கிக்கோங்க. மிக்சியில் அரைக்க வேண்டாம், கையிலேயே நீங்கள் வந்துட்டு கூழாக்கிக்கங்கன்னா இல்லைன்னா ஸ்பூன் வச்சு கூழாக்கிடுங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணணுங்க. வாழைப்பழம் வந்துட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு இந்த ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா வாழைப்பழம், அதில் வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த வாழைப்பழத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகணுங்க. மிக்ஸ் ஆகிட்ட பிறகு இதையும் ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கஞ்சி தண்ணியும் அரிசி கழுவுன தண்ணியும் எடுத்துக்க சொல்லியிருக்கேன். ஸோ கஞ்சி தண்ணி வந்துட்டு நாங்கள் சாப்பாடு வடிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் அரிசி கழுவுற தண்ணியே எடுத்துக்கோங்க. கூட பருப்பு கழுவிங்க இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் சேகரித்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மூணு நாள் அது ஒரு பக்கம் புளிச்சிருக்கட்டும், மோர் ஒரு பக்கம் புளிச்சிருக்கட்டும். இப்போ நல்லா புளிச்ச அந்த அரிசி கழுவுன தண்ணியை எடுத்துட்டு அதில் வந்துட்டு இந்த மோர் பெருங்காயம் ஆட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இப்போ வந்துட்டு வாழைப்பழம் வெல்லம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாட்டிலை வந்துட்டு நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. மூடி போட்டு டைட்டாக மூடிட்டு ஷேக் பண்ணி விடுங்க. கம்பல்சரி மூடி இருக்கணுங்க, ஏன்னா இதை வந்துட்டு நம்ம புளிக்க வைக்க போகிறோம். ஸோ கம்பல்சரி மூடி இருக்கணும், இல்லைன்னா கொசு போய் முட்டையிட்டுரும், ஃபர்டி ஃபர்டிலைசர் வேஸ்ட் ஆகிடும். நல்லா டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி விட்டுருங்க. ஒரு நாலு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு வேளையும் வந்துட்டு அந்த பாட்டிலை நல்லா ஷேக் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நாலு நாள் நான் ஓரம் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ தோட்டத்துக்கு கொண்டு வந்துட்டேன். எப்படி நுர தள்ளி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நுர தள்ளணும். வெறும் வந்துட்டு அந்த புளிச்ச ஸ்மெல் தான் வரும், கெட்ட ஸ்மெல் எதுவும் வராது, புளிப்பான வாடை தான் வரும். ஸோ இதை வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு பாட்டில் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் வந்துட்டு எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் கொடுத்துட்டு வரணும். மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரோஸ் செடிக்கு கொடுத்துட்டு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு அரிசி கழுவுன தண்ணியும் நம்ம வந்துட்டு சாதம் வடித்த கஞ்சியும் எடுத்திருக்கோம். ஸோ இது ரெண்டுமே என்ன பண்ணோன்னா செடிக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஊட்டச்சத்தாகவும் கூட சேர்ந்துட்டு வந்து ஸ்டார்ச் கண்டென்ட்டும் நிறைய செடிக்கு கிடைக்கும். ஸோ வேர் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? அடுத்தது நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது புளிச்ச மோர். புளிச்ச மோரில் ஒரு ஆசிட் கண்டென்ட் இருக்கும். அது நல்லா புளிக்க புளிக்க ஒரு ஆசிட் கண்டென்ட் உற்பத்தி ஆகும். அது வந்து நம்ம செடிங்களை வந்துட்டு நிறைய துளிர் எடுக்கிறதுக்கு வைக்கும். ஸோ அதில் வந்துட்டு நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால துளிர்கள் நிறைய எடுக்க வைக்கும். அடுத்தது வந்துட்டு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்துட்டு வாழைப்பழமும் வெல்லமும் ஆட் பண்ணியிருக்கோம். வாழைப்பழத்தில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம் சத்து இருக்குங்க. ஸோ அது வந்துட்டு பூக்களை நிறைய பூக்க வைக்கிறதுக்கு உதவி செய்யும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் வாரத்துக்கு ஒரு வாட்டி மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு கொடுங்க. சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் வைக்கும். நீங்களே அசந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும் உங்கள் ரோஜா செடியில்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality Nursery Garden subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.